இதெல்லாம் யாருன்னா பரத்வாஜ முனிவர். அது பரத்வாஜ அப்படின்னு பார்க்க பரத்வாஜ எழுதி இல்லையா? அப்போ யாருன்னா பிரம்மா. பிரம்மாவை படைச்ச உடனே ஒரு 7 ரிஷிகளை கூப்பிடுறாரு. 7 ரிஷிகளுக்கு நான் இது பண்ணுறேன், அந்த 7 ரிஷிகள் வேதங்களை கற்றுக் கொடுங்க, வேதங்களை கற்றுக் கொடுங்க அப்படின்னு பரத்வாஜ முனிவர் என்ன பண்ணுறாரு?
கற்றுக் கொடுங்க.
அவர் அந்த 7வது ரிஷி, அது ரிஷி, 7வது ரிஷியில பரத்வாஜ முனிவர்.
ஏழாவது ரிஷி.
அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அகத்தியர், விஸ்வாமித்திரர், வால்மீகி சொல்லுவோம் இல்லையா? அப்படி எல்லாருமே வேதங்களை கற்றுக் கொடுக்குது. வேதம் இப்போ நீங்கள் ஸ்கூல் படிக்கிறேன்னு சொல்லல, இப்போ போய் 1வது படிக்கிற, 2வது படிக்கிற, 10வது வரைக்கும் படிக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. வந்து இந்த மாதிரி வேதங்களை கற்றுக் கொடுக்கணும். வேதங்களை உட்கார வச்சு வேதங்களை கற்றுக் கொடுத்து அவன் 1வது படித்த மாதிரியும் அவன் 12வது படித்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த நாலேஜ் இருக்குமோ அந்த அளவுக்கு அது வந்து என்ன சொல்கிறது, ஓகே, எல்லா பசங்கள்லாம் வர சொல்லி வேதங்களை படிக்க சொல்லி ராமருடைய கதைகள், மகாபாரத கதைகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அதே மாதிரி வேதங்களை எல்லாமே முழுமையாக கற்றுக் கொடுக்குது. எதை சிக்கியது சாமம் அது சொல்லுவோம் இல்லையா? அந்த 4 வேதங்களையுமே கற்றுக் கொடுப்பாங்க. எல்லா வேதங்களையும் கற்றுக் கொடுத்து அவர் மட்டும் இல்லாமல் அவங்க பசங்க ஜனக, ஜனகுமார, ஜனமாந்தன், பிரம்மா பசங்க, பிரம்மாவுடைய பசங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, வேதங்களை கற்றுக் கொடுத்து ராமர் பாதத்தை வச்சு பூஜை பண்ணாங்க.
ம். ம். பசங்க.
ராமருடைய பாதத்தை வச்சு பூஜை பண்ணும் பொழுது இந்த இடத்துல காவேரி நீர், அதாவது காவேரி நீர் வந்த இடம்.
பாதத்தை.
இதுல என்னன்னா அவரோட பாதங்களை வச்சு பூஜை பண்ணனால பூராமே காவேரி நீர்ல பூரா வனாந்திர காடு, வனாந்திர காட்டுல குடில் மாதிரி போட்டு பூஜை பண்ணிட்டு.
ம்.
அப்போ ராமர் எப்படி வந்து என்னன்னா டெய்லி தேவருக்கு தெரியப்படுத்துறாங்க, இந்த மாதிரி இவங்க எல்லாத்துக்கும் வரவங்க சாப்பாடு போடுறோம், வரவங்கெல்லாம் ராம ராமன் சொல்கிறோம் வைக்கிறோம், ராமரோட பாதத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், ராம வரணும்னு கேட்குறாங்க. எங்க தார தம்படு தார தம்படு தேவர்கள் போடும்போது ராமர் வந்து புஷ்ப விமானம் சொல்றார்.
ம்.
எப்படி வர்றாரு?
புஷ்பம்.
புஷ்ப விமானம். அப்போ பார்த்தீங்கன்னா 16 செல்வங்கள், 16 செல்வங்களுக்காகவும் 16 நல்ல குணங்களுக்காகவும் 16 தூண்கள் வெளியே, வெளியே 16 தூண்கள் வெளியே.
ம்.
அதே மாதங்கள் 12, நட்சத்திரங்கள் 12, ராசிகள் 12, எல்லாமே உள்ள 12. உள்ள மேசம் ரிஷபம் கன்னி சொல்றோம் இல்லையா?
12.
மேசம் ரிஷபம் கன்னி சொல்றோம் இல்லையா? அது மாதிரி 16 கட்டம். அதுல பார்த்தீங்கன்னா மேலே எதை எடுத்தாலும் சரி அஷ்டத்துக்கு பாலகர், அஷ்ட திக்கு பாலகர், 8 பக்கம் 8 பேருக்கு 8 பக்கமும் பார்த்துட்டு இருக்காங்க. 8 பேரையும் 8 விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மூலிகை வண்ணங்களால் செய்யற ஓவியங்கள் எந்த எதுவுமே கிடையாது. ஏன்னா நோ பெயிண்ட், எல்லாமே மூலிகை வண்ணங்களால் செய்கிற ஓவியங்கள். அப்ப ராமர் என்ன பண்றாரு? ராமர் நின்ற திருக்கோலம், ராமர் நின்ற திருக்கோலம் எப்படி இருக்காரு?
ம். நின்ன குளத்து.
நின்ற திருக்கோலம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீதாம்மா நின்ற திருக்கோலம். சீதாம்மா பக்கத்துல போய் எடுத்துக்க, சீதாம்மா நின்ற திருக்கோலம்.
ம்.
அதுக்கப்புறம் யார் வராங்க? இந்த பக்கம் லட்சுமணன். அது லட்சுமணன் நின்ற திருக்கோலம்.
நின்ற திருக்கோலம்.
அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டா என்ன பண்ணுவோம்? காலில் விழுந்து சேவிக்கணும். போய் விழு சேவிச்சுக்கோ போ.
இன்னைக்கு பௌர்ணமின்றனால சூரிய நாராயண பூஜை நடக்கும்.
ஆமாம், நடக்கும். சாயந்தரம் சாயந்தரம் சத்யநாராயண சத்யநாராயண அந்த சேவிச்சுமா மேலே பாரு.
சத்யநாராயண சூரிய சத்யநாராயண பூஜை.
அவங்க கூடவே யார் வராங்கன்னா சுக்ரீவன் அங்கே மேலே பாரு.
ம்.
சுக்ரீவன், அங்கதன், ஆஞ்சநேயர். எனது ஆஞ்சநேயர் பாருங்க, இங்கே பக்கத்தில் இருக்கார்ல, ரெண்டாவதுல இருக்காரு.
ஆஞ்சநேயர். ஆ. ம்.
அப்போ ராம சீத்தை அது இல்லாமல் யார் கேட்டது? 10 தடவை ராவண தம்பி விபீஷணன் கேட்குறாரு. யார் கேட்குறாரு?
விஷ்ணு.
விபீஷணன் தான் கேட்குறாரு. ராமா, எங்களுக்கெல்லாம் பட்டாபிஷேகம் கொடுத்துட்டேன், சுக்ரீவன் பட்டாபிஷேகம் கொடுத்துட்டேன், அங்கதன் பட்டாபிஷேகம் கொடுத்துட்டேன், எங்கள் பட்டாபிஷேகம் பார்த்ததுனால உங்கள் பட்டாபிஷேகம் நாங்களும் பார்க்கணும்னு கூடவே வராங்க. எப்படி வராங்க?
கூடவே வராங்க.
கூடவே வராங்க. அவங்க என்ன கேட்குறாரு? அருள் கூர்ந்து கேட்குறாரு. எப்படி கேட்குறாரு? அருள் கூர்ந்து ராமா என்னை காட்டுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது ஆஞ்சநேயர் ராமன் என்ன பண்ணுறாரு? என் தம்பி ஒரு ஆள் தான்ப்பா இருக்கான், தம்பி ஒரு ஆள் தான் இருக்கான், இன்னும் ரெண்டு பேர் வரணும், ரெண்டு பேர் வரணும். அவங்க ராஜ்யத்தில் இருக்காங்க. எங்க அயோத்தியில போய் ராஜ்யத்தில் இருக்காங்க. அவங்களையும் கூப்பிட்டு வரணுன்னே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு? என்கிட்ட பொறுப்பு கொடுங்க, நான் போய் எல்லாம் கூப்பிட்டுறேன் அப்படின்னு கடையாது. அந்த காலத்தில் மோதிரம், அந்த மோதிரத்தை வாங்கிட்டு நேராக போய் பரதேசத்துக்குள்ளே தோலில் தூக்கிட்டு வர்றாரு. போய் எங்க தோலில் தூக்கிட்டு வந்துட்டார்.
தோல்ல.
எல்லாரும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, எனக்கு குரு இல்லாமல் பண்ண முடியாது, என்ன இருந்தாலும் குரு இல்லாமல் பண்ண முடியாதுங்கும் போது தான் வசிட்டர் எங்க இருக்காரு?
ம்.
அங்கே பாரு, வசிட்ட மகாமுனிவர், வசிட்ட ரெண்டாவது லாஸ்ட் அங்கே பாரு, வசிட்ட மகாமுனிவர் அவரையும் வர சொல்லி எல்லாரும் வந்து அதே மாதிரி அவங்க சிசியர்கள் அங்கே பாரு.
ம்.